அடுத்தவர்கள் உங்களுக்கு கொடுக்கும் விமர்சனம் அது சரியானதாக இருந்தால் திருத்திவிட்டு நகருங்கள். அது சரியாக இல்லாமல் இருந்தால் சிரித்துவிட்டு நகருங்கள். ஆமாங்க, விமர்சனத்தை பார்த்து நீங்கள் எப்போவுமே கவலைப்பட மாட்டீங்க. யார் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லிட்டு போகட்டும், ஊருக்கு ஊர் எதை வேணாலும் பேசிக்கிட்டு போகட்டும், ஆனால் உள் மனசு சொல்கிறத நம்ம செய்வோம்னு செய்யக்கூடியவங்க மிதுன ராசிக்காரவங்க தான். உண்மைதானே? ஒரு லைக் பண்ணுங்கள். இன்று நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் குரு அதிசார பெயர்ச்சி. நமக்கு ஒரு நல்ல வழிகாட்டி கிடச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அதை விட ஒரு சந்தோஷம் எதுவுமே கிடையாது. ஒரு நல்ல வழிகாட்டி கிடைச்சிட்டா நிச்சயம் வெற்றி உண்டாகும். யாரை வேணாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் சரியாக இருக்கும்போது கோபப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் நீங்கள் தவறாக இருக்கும்போது கோபப்பட உங்களுக்கு உரிமை இல்லை. ஆமாங்க, கோபம்ன்றது வாழ்க்கையில் எப்போதுமே தேவையில்லாத ஒன்று. பயன்படும் வரையில் தூக்கி சுமந்து விட்டு பழுத்தவுடன் தூக்கி எறியும் உலகம் இது. ஆமாங்க, வேலை நடக்கிற வரைக்கும் காலை பிடிச்சிட்டு வேலை முடிஞ்சுக்கப்புறம் காலை வாரக்கூடிய உலகத்தில் வேலை முடிஞ்சதும் காலை வாரிடுறாங்க. உண்மை தானே? கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போன்ற விஷயத்துக்கெல்லாம் நீங்களாக புரிஞ்சிக்காமல் உங்களுக்கு வழி காட்டுறாங்க பாருங்கள், அவங்க தான் குருக்கள். யாரோ ஒருத்தவங்க உங்களை வெளி உலகத்துக்கு கொண்டு வந்திருப்பாங்க. அப்படி பின்புலம் அவசியம் தேவையில்லை. நமக்கு ஒரு பேக்ரவுண்ட் வேணும், அது நமக்கு தேவையில்லை. நம்மக்கிட்ட ஒரு பலம் இருந்ததுன்னா, நம்மக்கிட்ட ஒரு திறமை இருந்ததுன்னா, இந்த உலகத்தில் நமக்கு ஒரு நேரம் வந்ததுன்னா அப்போ நமக்கு ஒரு வழிகாட்டி கிடைப்பாங்க. அந்த வழிகாட்டி நம்மளை நமக்கு ஏற்படக்கூடிய அந்த மிராக்கலான ஒரு தருணம் நம்ம வாழ்க்கையை நம்மளை உச்சத்துக்கு கொண்டு போகும், எதிர்பார்க்காத அளவுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். அதற்கு குரு தான் மிக முக்கியமான காரணம். குரு தான் காரணம். நம்ம வாழ்க்கையில் குரு தான். அது சொல்லி கொடுக்குறவங்களா இருக்கலாம், வழிகாட்டுறவங்களா இருக்கலாம், நமக்காக பேசுகிறவங்களா இருக்கலாம். ஒரு குரு இல்லாமல் ஒரு வாழ்க்கை சிறக்காது. அப்படிப்பட்ட ஒரு குருவோடைய வாழ்க்கை எப்படி கிடைக்கும்னா, நமக்கு குரு சாதகமாக இருந்தால் தான் கிடைக்கும். இன்றைக்கி குரு பகவான் எல்லாருடைய வாழ்க்கையிலும் மிகப்பெரிய விளக்கு ஏற்ற போகிறார், வெளிச்சத்தை கொடுக்க போகிறாரு. எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ஒரு நல்ல விஷயத்தை செய்ய போகிறாரு. நம்மளையும் இந்த வாழ்க்கையில் ஜொலிக்க வைக்க போகிறாரு. ஸோ இந்த நேரம் ரொம்ப அற்புதமான நேரம். யாரும் இதை மிஸ் பண்ணாதீங்க. இந்த மாதம் 8/10/2025 முதல் 21/12/2025 டிசம்பர் வரைக்கும் குரு அதிசார பெயர்ச்சி. திரும்ப சொல்கிறேன், 8/10/2025லேருந்து டிசம்பர் 21 வரைக்கும் குரு அதிசார பெயர்ச்சி. குரு பகவான் என்ன பண்ணுறாருன்னா, மிதுன ராசியில் இப்போ இருக்கார். ரொம்ப சிம்பிளாக தெரிஞ்சுக்குங்க. மிதுன ராசியில் இருக்கார். மிதுன ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் கடக ராசிக்கு பிரவேசம் அடைகிறாரு. இந்த காலகட்டம் நமக்கு அடிக்கக்கூடிய லக்கி டைம், நமக்கு அடிக்கக்கூடிய பொக்கிஷம். இதை நம்ம எப்படி நம்ம பயன்படுத்தணும், இதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். வாங்க பார்க்கலாம். சிரிப்புக்கு சொந்தக்காரர்களே, மகிழ்ச்சிக்கு நெருக்கமானவர்களே, மனசில் ஆயிரம் கஷ்டங்களும் துன்பங்களும் இருந்தாலும் அழகான முத்தான சிரிப்பு மூலயமாக மற்றவர்களை மயக்கக்கூடியவர்களே, இன்னும் சொல்லப்போனால் மற்றவர்களுடைய உள்ளத்தை சரியாக புரிந்து கொள்ளக்கூடியவர்கள். உண்மைதானே? கமெண்ட்டில் சொல்லுங்கள், எத்தனை உள்ளங்களை நீங்கள் புரிஞ்சு வச்சுருக்கீங்கன்னு. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த உலகத்தில் நான் எல்லாருக்கிட்டையும் சொல்கிற விஷயம் என்னென்னா, நம்ம மனசை யாரும் புரிஞ்சிக்க மாட்டாங்களப்பா. நம்ம மனசை புரிஞ்சுக்கிட்டாலே எல்லாமே நடக்குமே. அந்த மனசை புரிஞ்சிக்கக்கூடிய பக்குவம் மிதுனத்துக்கும் உண்டு. மிதுன ராசிக்கு மற்றவங்களுடைய மனசை புரிஞ்சுக்கிற அளவுக்கு பக்குவம் இருக்குது. அதனால தான் நிறைய நேரங்களில் மிதுன ராசிக்காரவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப போய் கச்ச கச்சான்னு நிற்க மாட்டாங்க, ஒதுங்கி நிற்பாங்க. சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தனிச்சு நிற்பாங்க. மற்றவங்க பிரச்சனை பண்ணணும்னு போனால் கூட மிதுன ராசிக்காரவங்க கிட்ட பிரச்சனை பண்ண முடியாது. அது மாதிரி கூட்டத்தில் கோவிந்தா போகிற ஆளே கிடையாது. அங்கே பிடிக்கலன்னா விலகிடுவோம். இப்படிப்பட்ட மிதுனத்திற்கு இப்போ ராசியில் இருக்காருங்க குரு. இது வரைக்கும் நீங்கள் நல்லவரா, பண்பானவரா, அன்பானவரா, அதுக்கு பரிசு கிடைக்கக்கூடிய நேரம். பரிசு கிடைக்க போகுது. உங்கள் ராசிக்கு ரெண்டாவது வீட்டுக்கு குரு வராரு. அதுவும் ஸ்பெஷல் என்ன தெரியுமா? உச்சம் பெற்ற வீட்டுக்கு குரு வராரு. அப்போ உங்களை பார்த்துப்பாரு, உங்களை நல்லா பார்த்துக்க போகிறாரு. எந்த கெட்டதும் உங்ககிட்ட வராமல் பாதுகாக்க போகிறாரு. தடைகள் வராமல் பார்த்துப்பாரு. உங்களுக்கு ஆபத்து வராமல் பார்த்துப்பாரு. யாரை நம்பி முன்னாடி ஒரு பயணம் போனீங்களோ அந்த பயணம் தப்பாகாதுங்க. கடந்த காலத்தில் நடந்த சம்பவங்கள் இந்த காலத்தில் உங்களுக்கு அவார்டு வாங்கி கொடுக்கும், ரிவார்டு வாங்கி கொடுக்கும், அப்ளாஸ் வாங்கி கொடுக்கும். இது ஒரு அருமையான நேரம் மிதுன ராசிக்காரங்களுக்கு. சும்மா வார்த்தைக்காக நான் சொல்லலை. ஆமாங்க, பணம் காசு கிடைக்கிறது ஒரு பக்கங்க, நல்ல பேர் கிடைக்கிறது தாங்க பெரிய விஷயமே. நல்ல பேர் கிடைக்கும். ஒரு நல்ல பேருன்னு மனிதனுடைய தன்மை கிடைக்கும் உங்களுக்கு. நிச்சயமாக ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். ரொம்ப நாள் ஏற்படுத்தப்பட்ட இந்த இடத்துல எனக்கு அங்கீகாரம் இல்லை, இந்த தொழிலில் எனக்கு அங்கீகாரம் இல்லை, இந்த வேலையில் எனக்கு அங்கீகாரம் இல்லை, நான் ஏன் இப்படி முடங்கி கிடக்கிறேன்னு நம்ம மனசை போட்டு வருத்தி கொண்டு இருந்தோம். இந்த முடக்கத்துலேருந்து நம்ம வெளியில் வரக்கூடிய நேரம் இது குருவே செஞ்சு கொடுக்க போகிறாரு. யாரை எங்கே வைக்கணும்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியல. இவ்வளோ நாள் நம்மளை உதாசீனப்படுத்தினவங்க, ஒதுக்குனவங்க இப்போ நம்மளுடைய அருமையை புரிஞ்சுட்டு வேறு லெவலுங்கன்னு சொல்லுவாங்க. மாசியா நீ, செம்ம மாசு அப்படின்னு நம்மளை பார்த்து சொல்லுவாங்க. நம்மக்கிட்ட சொல்ல மாட்டான், பக்கத்தில் சொல்லுவான். இது குரு உங்களுக்கு கொடுப்பாரு. செம்ம மாசு ஹீரோயா, நான் கூட உன்னை ஜீரோன்னு நினச்சேன், ஹீரோ. இந்த வேர்ட் கண்டிப்பாக பதிவு பண்ணப்படும். இது நல்ல நேரம். பெரிய மனிதர்களுடைய அபிமானத்தை பெற போகிறீங்க. நல்ல மனிதர்களுடைய அபிமானத்தை பெற போகிறீங்க. வசதிகள் கூட போகுது, வாய்ப்புகள் வரப்போகுது. சிவப்பு கம்பளம் விரித்து குரு பகவான் கொடுக்க போகிறாரு. இதுக்கு முன்னோட்டம் தான் இந்த நேரம். பயன்படுத்திக்குங்க. சிறு வாய்ப்பை கூட விட்டுடாதீங்க. உங்கள் புன்னகையை மாற்றிக்காதீங்க. உங்களுடைய பரபரப்பை மாற்றிக்காதீங்க. சும்மாவே உக்காந்துட்டு இருந்தாலும் மிதுனம் சும்மாவே உக்காந்துட்டு இருக்கும். வேலைன்னு வந்துட்டா போதும், அப்படி பிடிச்சி பிரித்து மேயுதுன்னு சொல்லுவாங்கள்ல, அதே பரபரப்பு அப்படி கொண்டு போங்க. எல்லா காரியத்தையும் சக்ஸஸ் ஆவீங்க. திறன்பட சொல்கிறேன், இது பக்கவாக பளிச்சுன்னு வெளியே வரக்கூடிய நேரம். இந்த நேரத்தை மிஸ் பண்ணாதீங்க, நல்லா இருப்பீங்க. குரு அதிசார பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கார். சுபகாரியத்தை நடத்துவார். சேவிங்ஸ் பண்ணக்கூடிய எண்ணத்தை மேம்படுத்துவார். கண்டிப்பாக ஜுவல்ஸ் வாங்குவீங்க, கண்டிப்பாக பூமி வாங்குவீங்க, கண்டிப்பாக உங்கள் பேரில் சொத்து வாங்குவீங்க. நல்லது நடக்கும். நல்ல மனிதர்களுடைய நட்பு பெறுவீங்க. இது நல்ல டைம், குட் டைம். இதெல்லாம் உங்கள் கண்ணுக்கு முன்னாடி நடக்காத மாதிரி இருந்தாலும் 2-3 வாட்டி இந்த வீடியோ ஃபுல்லாக கேட்டு பாருங்கள், நடக்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் 3வது வாட்டி பார்க்கத்தவங்களையும் ஏதாச்சும் ஒரு ஒளி கண்டிப்பாக தெரிஞ்சிடும். உங்கள் மனசில் உள்ள ஆழமான கருத்துக்களை நடக்கக்கூடிய நேரம். எதை நம்பி நீங்கள் படுத்திருந்தீங்களோ, எதை நம்பி நீங்கள் கவலைப்பட்டீங்களோ அது நடக்க போகுது. வாய்ப்பை மிஸ் பண்ணாதீங்க. ஆக ரெண்டாவது இடம் குரு பகவான் சர்ப்ரைஸ் கொடுக்குறாரு, உங்கள் வாழ்க்கையில் சப்போர்ட் பண்ணுறாரு, நல்லது நடக்கும். இந்த குரு அதிசார பெயர்ச்சியில் நம்ம குருவை எந்த அளவுக்கு வணங்குறோமோ அந்த அளவுக்கு குரு பகவான் இன்னும் நம்மளை உயர்த்துவார். நீங்கள் இந்த காலகட்டத்தில் அவசியம் 3 பரிகாரம் செய்யுங்க. 3, அதாவது 8/10/2025 21 டிசம்பர் 2025 வரை குருவுடைய பார்வை நமக்கு கிடைக்கணும். எல்லாருக்கும் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் நல்ல எண்ணத்தை நிறைய வளர்த்துக்குங்க. எல்லாருமே நிறைய நல்ல எண்ணம் அப்படின்னா என்னங்க? தீதும் நன்றும் பிற தர வாரா சொல்லுவாங்க இல்லையா? நம்ம நினைக்கிறதெல்லாம் நல்லது நடக்கிறதா இருக்கட்டும், தீது வரதா இருக்கட்டும், இப்போ நல்லது மட்டும்தான் நினைக்கணும் இந்த நேரத்தில். முதல் விஷயம், வயசில் பெரியவங்களுக்கு மரியாதை கொடுத்துருங்க. அவங்க சொல்கிறத கொஞ்சம் கேட்டு ஃபாலோ பண்ணுங்கள். ரெண்டாவது, குரு வழிபாடு பண்ணுங்கள். நவகிரகத்தில் குரு பகவான் இருப்பார், நல்லா கவனிக்கணும். நவகிரகத்தில் குரு பகவான் இருப்பார். அந்த குருவை போய் வியாழக்கிழமையில் குரு ஹோரையில் வாய்ப்பு கிடைச்சா கொண்டக்கடலை மாலை போடுங்க. குருவுக்காக ஒரு நெய் தீபம் ஏற்றுங்க. குரு உங்களுக்கு ப்ரொடெக்ஷன் பண்ணி முன்னேற்றத்தை கொடுக்க போகிறாரு, நல்ல வாய்ப்பை கொடுப்பார். உங்கள் நட்சத்திரத்தை அன்னைக்கு குரு ஹோரை வரும். எந்த நாளில் வருதோ அதில் குரு ஹோரை வரும். அந்த குரு ஹோரையில் ஒரு 3 டைம்ஸ் வரும் அந்த நாள்லேயே. அதில் எப்படியும் உங்களுக்கு 2 டைம்ஸ் நல்ல டைமாக வரும். அந்த நாளில் முதல்ல உங்கள் நட்சத்திரமாக இருக்கணும். அந்த நாளில் குரு ஹோரையில் குரு பகவானுக்கு வஸ்திரம், மஞ்சள் வஸ்திரம், சந்தன வஸ்திரம் வாங்கி கொடுத்து கொண்டக்கடலை மாலை போட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. குரு நல்லதை கொடுப்பார். மறக்காமல் கமெண்ட்டில் நீங்கள் என்ன நட்சத்திரம்னு கமெண்ட் பண்ணுங்கள், நம்புங்க. மூணாவது, உங்கள் வயசில் பெரியவங்களுக்கும் உங்களுக்கு பாடம் சொல்லி தந்தவங்களுக்கும் நீங்கள் உயர்வதற்கு சின்ன உயர்வாக இருந்தாலும் அந்த உயர்வுக்கு காரணமாக இருப்பவர்களுக்கு ஒரு நமஸ்காரம், அவ்வளோதான். இந்த கையெடுத்து கும்பிட்றதுல அவ்வளோ பலன்கள் இருக்குது. குரு நமஸ்காரம் தொட்டு வணங்குங்க. இந்த குரு அதிசார பெயர்ச்சி பல நன்மைகளும் பல சந்தோஷங்களையும் கொடுக்க போகுது. நீங்கள் அசுர வளர்ச்சி அடைய போகிறீங்க. குருவினால் கெட்டவர்கள் கிடையாது, வென்றவர்கள் தான் இருப்பார்கள். ஒரே ஒரு வார்த்தை சொல்லி முடிக்கிறேன். எத்தனை மாலைகள் விழுந்தாலும், எத்தனை மரியாதைகள் நமக்கு கிடைச்சாலும், நம்ம ஒரு சரியான பாதையில் போனால், குருவை மறக்காமல் இருந்தால், குருவை வணங்கினால் நமக்கு குரு பார்வை கிட்டும். நிச்சயமாக நல்ல பலன்கள் கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் தொடர்ந்து உங்கள் ராசிக்கான வீடியோ பார்க்க முடியும். கமெண்ட்டில் சொல்லுங்கள் உங்கள் நட்சத்திரம் என்னென்னு. நன்றி.